கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் 4ஆம் எபிசோடிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். பாருங்க, இந்த வசனத்துல கர்த்தர் ஆபிரகாமை நினைத்தார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை நினைக்க காரணம் என்னங்க? ஆபிரகாம் நீதிமானாக இருந்தார், ஆபிரகாம் கீழ்ப்படுகிறவராக இருந்தார், ஆபிரகாம் தேவ சமூகத்தில் பின்னும் தரித்திருக்கிறவராக காணப்பட்டார். பாருங்க, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் தகப்பன் தேசத்தையும் தன் இனத்தையும் விட்டு வெளியே வந்தார் என்று அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆண்டவர் ஆபிரகாமிடத்துல பேசும்படி வரும்பொழுது ஆண்டவர் எழுந்தருளி போகும் வரைக்கும் பின்னும் ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட குணாதிசயம் உடைய ஒருத்தரை கர்த்தர் நினைக்கிற தேவனா இருக்கிறார். பாருங்க, அதாவது ஆபிரகாமின் குடும்பத்தில் இருக்கிற லோத்துவின் குடும்பத்திற்கு, ஆபிரகாமின் உறவின் முறையாகிய லோத்துவின் குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனைன்னும் போது ஆண்டவர் டைரக்டா அதை டீல் பண்ணாம அங்க ஆபிரகாமை நினைக்கிறார் என்று நம்ம வாசிக்க காரணம் என்ன தெரியுங்களா? ஆபிரகாம் பின்னும் தேவ சமூகத்தில் நிற்கிறவர், ஆபிரகாம் நீதிமான், ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர். ஆகையால அந்த காரியத்துல கர்த்தர் தன்னிச்சையா எதையாவது செய்யும் பொழுது ஆபிரகாம் இது நிமித்தம் மனம் வருந்துவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை நினைத்து லோத்துவை காப்பாற்றியதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம நீதிமானாக இருப்போமானா, நீதிமான் என்று சொல்லும் பொழுது நம்முடைய நற்கிரிய நிமித்தம் நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறது இல்லைங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த ஞானஸ்தான உடன்படிக்கைக்கு உட்பட்டிருக்கிற நம்ம அத்தனை பேரையுமே பரலோகம் நீதிமானாகத்தான் பார்க்கிறது பாருங்க. அப்ப நம்ம நீதிமான் என்றால் தேவன் எதிர்பார்க்கிற கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானா, பின்னும் தேவ சமூகத்தில் தரித்திருக்கிற ஒரு அனுபவம், குறிப்பிட்ட ஜெப நேரம் அப்படின்னு இல்லாம நமக்கு கிடைக்கிற நேரமெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் அப்படியே காத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானா, நம்முடைய காரியத்தை குறித்தாகிலும் நம்முடைய குடும்பத்தின் காரியத்தை குறித்தாகிலும் கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற சபை ஊழியங்களின் காரியத்தை குறித்தாகிலும் நம்ம உறவுகளின் காரியத்தை குறித்தாகிலும் எதையாவது ஒன்றை ஆண்டவர் செய்யும் பொழுது அங்கே கர்த்தர் நம்மை நினைப்பார் பாருங்க. என் மகன் பின்னும் என் சமூகத்துல நிற்கக்கூடியவன், அவன் எனக்கு கீழ்ப்படியக்கூடியவன், அவனை நான் நீதிமானாக பார்க்கிறேன், அவனுக்கு சொல்லாம இந்த காரியத்தை எப்படி செய்வேன், இந்த காரியத்தை நான் செய்யும் பொழுது அவன் இருதயம் அதனால வியாகுலப்படுமே அப்படின்னு சொல்லி அந்த காரியத்துல கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தயை பண்ணுகிற தேவனா இருக்கிறார் பாருங்க. அப்போ நமக்கு எந்த மாதிரி அனுபவம் இருக்கணும் தெரியுங்களா?
நம்ம நீதிமானாக இருக்கிறோம். நம்ம இன்னும் கீழ்ப்படுகிறவங்களா மாறணும். நம்ம பின்னும் தேவ சமூகத்துல தரித்திருக்கிற அனுபவம் எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில உண்டாகணும். அப்படி இருப்போமானா தேவன் நம்மை நினைக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய காரியங்கள் என்னவானாலும் அதை ஆண்டவர் டீல் பண்ணும் பொழுது நம்மை நினைத்து நம்முடைய காரியங்களை அவர் சரி பண்ணுவார். நம்மை நினைத்து நம்முடைய உறவுகளை அவர் தப்ப பண்ணுவார். நம்மை நினைத்து நம்முடைய காரியங்களை அவர் காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். ஆகையால நம்ம கர்த்தரிடத்துல அந்த கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்வோம். நல்ல தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே ராஜா, அந்த நீதிமான் என்கிற ஸ்தானத்துல, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவன் என்கிற ஸ்தானத்துல, பின்னும் கர்த்தருடைய சமூகத்துல நிற்கிறவன் என்கிற ஸ்தானத்துல நீங்க நிறுத்தும்படி உம்மை நோக்கி நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோம்ப்பா. ஆண்டவரே, அப்படி நீங்க செய்யும் பொழுது நீங்க எங்களை நினைக்கிற தேவனா இருக்கிறீங்க. எங்களுடைய காரியம் எதுவானாலும் எங்களை நினைத்து அந்த காரியத்துல பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், அந்த காரியங்களில் எங்களை தப்ப பண்ணுகிற தேவனா நீங்க இருக்கிறீங்கப்பா. அப்படி செய்து உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த கிருபையை எங்க வாழ்க்கையில பெருக பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.